ஓ, இங்கே தான் இருக்கிறீங்களா ஃபார்மர்? என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
நானா ராசவள்ளி கிழங்கு போட்டிருந்தேன் போன வருஷம்.
ம் ம்
அது வந்து இப்போ அறுவடை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எல்லாம் கொடி காய ஆரம்பிச்சிருச்சு.
ஓகேடா.
அது க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு.
சரி, இந்த ராசவள்ளி கிழங்கை பற்றி அப்படி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணு, நம்ம ஃபாலோவர்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சின்னதாக ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்துக்கலாம்.
ம் இது பார்த்தீங்கன்னா வெத்தலை கொடி மாதிரி இருக்கும்.
ம்
இதுல வந்து புரோட்டீன் அதிகமா இருக்கும் இந்த கிழங்கு. நான் போன முறை இவ்வளோ குட்டியா தான் போட்டிருந்தேன். கீழேயும் கிழங்கு இருக்கும், கொடியிலையும் கிழங்கு வரும். இது வந்து உள்ள ஒயிட்டாக தான் இருக்கும். இது வந்து மரபு காய்கறி ரகம். போன வருஷம் இந்த சுந்தரண்ணா கிட்ட இருந்து நம்ம வாங்கினோம்.
இப்போ இதோட சீட்லாம் நம்ம கலெக்ட் பண்ணிட்டோமா இல்லை இப்போ எவ்வளோ இருக்குது நம்மக்கிட்ட ஸ்டாக்கு?
இப்போதான் நாம வந்து போன வருஷம் தான் வாங்கியிருந்தோம். இப்போதான் குட்டி குட்டியா இருக்கு.
ஓகே,
கீழே கிழங்கு தோண்டி பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும் எவ்வளவு பெருசு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ ஓகே, அதை தோண்டிக்காமி.
ஸ்டார்ட் பண்ணிடலாம். எவ்வளோ சின்னதாக போட்டிருந்தோம் ஃபர்ஸ்ட் டைம்.
இல்லை, ஒரு கிராம் கணக்கில் போட்டோம்.
இதுதான் பாருங்க, இவ்வளோ பெருசு தான் போட்டிருந்தோம்.
மதர் சீடா?
ஆமாங்க,
இது என்னடா
இதுதான் ராசவள்ளி கிழங்குல பியூர் பர்பிள் கலர். ஷோ, உடஞ்சி போச்சே.
உடஞ்சிருக்கு,
சரி, ஃபோட்டோஸ் அதை எடுத்துக்கலாம்.
பயங்கரமாக இருக்கு.
செம்மையா இருக்கு. குட்டி கிழங்கு தான் போட்டேன்.
ஓகே
கீழே வந்துட்டு வேஸ்டேஜ் தலை அதெல்லாம் போட்டிருந்தனால நல்லா ஊறி கிழங்கு வந்திருக்கு.
ஓகே, அடுத்தது.
நம்ம கிட்ட 3 ரகம் இருக்கு. இது ஃபுல்லா பியூர் பர்பிள்.
ம் ஓகே,
அடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப ரேரானது வந்து white, full white.
white means ஓ, கிழங்கு வெள்ளையாக இருக்குங்கிறியா?
ஆமா, ஃபுல்லாவே ஒயிட்டு கிழங்கு. நாம ஃபர்ஸ்ட் பார்த்தது பார்த்தீங்கன்னா இந்த லேயர் வந்து பிங்கா வரும், உள்ள ஒயிட் வரும்.
ம் ம் அப்படியே கொஞ்சம் தூக்கி காமி, அது அழகா.
மொத்தம் 3 ரகம் இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே
இது வந்துட்டு நம்ம கழுவி நிழல்ல காய வச்சிடலாம். ஒரு ஜூன் ஜூலைல பாத்தீங்கன்னா இதுல இருந்து முளைப்பு மாதிரி வரும். அந்த டைம்ல நம்ம நடவு செஞ்சாலே போதும்.
ஓகே,
4.5.
4.5 இருக்கா? Okay, next.
Full purple உடஞ்சி போச்சு. 3.5.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஒயிட் ப்ளஸ் இந்த பர்பிள் கலர் வருது. இதுவும் 3.5. இந்த மாதிரி மரபுரக காய்கறிகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்மளோட பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.